ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் பரோட்டா சால்னா ரொம்ப பிடிக்கும். ஆனா அந்த அளவுக்கு எண்ணெய் சேர்க்க வேண்டாம்னு யோசிச்சீங்கன்னா ப்ரெஷர் குக்கர்ல தக்காளி சேர்க்காம பண்ற இந்த வெள்ளை சால்னா ட்ரை பண்ணுங்க. 2 பச்சை மிளகா, அரை கப் தேங்காய், 4 பூண்டு, 6 சின்ன வெங்காயம், குட்டி பீஸ் இஞ்சி, குட்டி பீஸ் பட்டை, ஒரு கிராம்பு, 1 டீஸ்பூன் கசகசா, 5 முந்திரி பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, அரை கப் வார்ம் வாட்டர், அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் விழுதா அரைச்சுக்கோங்க. தாராளமா 1 டேபிள் ஸ்பூன் கடலை, 1 டீஸ்பூன் சோம்பு, ஸ்டார் அனிசி, குட்டி பீஸ் பட்டை, கிராம்பு, கல்பாசி வறுத்துட்டு ஒரு வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கோங்க. கறிவேப்பிலை தாராளமா 1 டீஸ்பூன் உப்பு போட்டு வறுத்துட்டு அரைச்ச விழுது சேர்த்து வதக்கிக்கோங்க. 2.5 கப் தண்ணி சேர்த்து நல்லா கொதி வந்தோடனே அரை டீஸ்பூன் கரம் மசாலா, 2 விசிலுக்கு ப்ரெஷர் குக் பண்ணிட்டு தலை தலைன்னு கொதி வந்தோடனே கொத்தமல்லி போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணீங்கன்னா வெள்ளை சால்னா ரெடி.